அண்மை செய்தி. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலையான சாந்தன் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இலங்கை செல்வதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியிருந்த நிலையில் சென்னையில் உடல்நலக்குறைவால் இன்று அவர் காலமானார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். இது குறித்த கூடுதலான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. ராஜீவ் கொலை வழக்கில் விடுதலையான சாந்தன் உடல்நல பாதிப்பால் உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் விடுதலையான சாந்தன் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் தீவிர மருத்துவ கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை காலமானார். குறிப்பாக கல்லீரல் செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட அவர் கடந்த ஜனவரி மாதம் முதல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை மாரடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழந்தார் என மருத்துவமனை நிர்வாகம் உறுதி செய்துள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சாந்தன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் விடுவிக்கப்பட்டார். இலங்கை தமிழான சாந்தன் திருச்சியில் உள்ள சிறப்பு முகாமில் தங்க வைத்து தங்க வைக்கப்பட்டிருந்தார். கடந்த ஜனவரி மாதம் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதையடுத்து உயர் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். சாந்தன் மறைவு குறித்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முதல்வரும் மருத்துவருமான தேரணிராஜன் கூறுகையில், சாந்தன் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையின் பேரில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டார். கல்லீரல் செயலிழப்பு காரணமாக அவர் கல்லீரல் சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அந்த துறையின் தலைவரும் மருத்துவருமான பிரேம்குமார் மற்றும் மருத்துவ பேராசிரியர் சிகிச்சை அளித்து வந்தனர். அவருக்கு கல்லீரல் செயலிழப்பு ஏற்படுவதற்கான காரணமும் அறிந்து கொள்ள முயற்சித்தோம். அதன் காரணமாக பயாப்சி சோதனை மேற்கொள்ள முயன்றோம். இதற்கு அவர் மறுப்பு தெரிவித்தார். கிரிப்டோஜெனிக் சிரோசிஸ் பாதிப்பு காரணமாக சில சமயங்களில் சுயநினைவு குன்றி இயல்பு நிலைக்கு திரும்புவார். அதன் காரணமாக தீவிர கண்காணிப்பில் இருந்தார். அவருக்கு நேற்று இரவு உடல்நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டது. சுயநினைவை இழந்தார். செயற்கை சுவாசம் பொருத்தி மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சிபிஆர் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருந்தும் சிகிச்சை பலனளிக்காமல் இன்று காலை உயிரிழந்தார் என்றார். சிறையிலிருந்து விடுக்க விடுவிக்கப்பட்டு திருச்சி சிறப்பு முகாம் இருந்து தனது மகனை இலங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு இலங்கையில் உள்ள சாந்தனின் தாயார் மகேஸ்வரி உருக்கத்துடன் கடந்த ஆண்டு வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவர் நாடு திரும்ப அண்மையில் மத்திய அரசு அனுமதி வழங்கியிருந்தது. அதற்குள் அவர் உயிர் பிரிந்திருப்பது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அதாவது அரசு விடுவித்தாலும் கூட அவர்கள் தொடர்ந்து இலங்கை முகாமில் வைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும், ஏற்கனவே இலங்கை முகாமிலிருந்து எங்கள் சொந்த ஊருக்கு சொந்த நாட்டிற்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்து தருமாறு தொடர்ந்து முதல்வருக்கும் மேலும் பிரதமருக்கு கடிதம் எழுத வண்ணம் தான் சாந்தன் முருகன் பயண பார்க்க முடியுது. இருந்த போதிலும் இலங்கை முகாமில் போதிய வசதி செய்து தரவில்லை என குற்றச்சாட்டை தொடர்ந்து அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் குறிப்பாக இவர் உடல் உடல்நலம் குன்றி உயிரிழந்திருப்பது என்பது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் சாந்தன். இதே போல பல்வேறு நபர்களும் நோய் உபாதைகளுக்கு உண்டாக்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியானதும் எழுகிறது. இந்த நிலையில் இது குறிப்பாக தன்னுடைய வாழ்வை வாழ்வதற்கு சிறையிலிருந்து வெளிவந்தாலும் கூட அதை முழுமையாக வாழவில்லை என்பதை இதன் மூலமாக தெரிகிறது. இந்த போதிலும் அவர் உயிர் பிரிந்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஸ்னேகா.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலையான சாந்தன் சென்னையில் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி நௌஷாத். சாந்தன் காலமானது தொடர்பாக ராஜீவ்காந்தி மருத்துவமனையின் முதல்வர் தேரணிராஜன் செய்தியாளர்களை சந்தித்து அளித்த விளக்கத்தை தற்போது காணலாம்.
திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மேல் பரிந்துரையின் மூலமாக அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டார். அவர் வருகின்ற பொழுது கல்லீரல் பிரச்சனைக்காகவும் கல்லீரலினுடைய ஃபெயிலியருக்காகவும் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவில் கல்லீரல் பிரிவில் உள்நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டார். பிரேம்குமார் துணை இயக்குனர் மற்றும் பேராசிரியர்கள், அதே மாதிரி மெடிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜியை சேர்ந்த பேராசிரியர்கள் அனைவரும் சேர்ந்த குழுவினர் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்தனர். அவருக்கான காரணம் என்ன, லிவர் ஃபெயிலியர் எதற்காக ஏற்பட்டது என்பதற்கான காரணத்தை அறிவதற்காக லிவர் பயாப்சி என்று சொல்லக்கூடிய அந்த தசையினை எடுத்து ஆய்வு செய்வதற்கு அவர் சம்மதிக்க மறுத்துவிட்டார். அதனால் என்ன காரணத்திற்காக அவருக்கு லிவர் ஃபெயிலியர் ஆனது, அதாவது அவருக்கு வந்து கிரிப்டோஜெனிக் லிவர் கிரிப்டோஜெனிக் செரோசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ நிலையில் இருந்தார். லிவர் ஃபெயிலியர் என்பது அவருக்கு வந்து அவ்வப்போது இந்த சுயநினைவு குறைவது, மறுபடியும் நார்மல் ஆவது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் கண்காணிப்பில் இருந்து வந்தார். அவருக்கு நேற்று இரவு ஒரு பின்னடைவு பின்னடைவு ஏற்பட்டு அவர் சுயநினைவை இழந்தார். பிறகு அவருக்கு தொடர்ந்து சுவாசம் மூலமாக சிகிச்சை அளித்து வந்தவுடன் விடியற்காலை நாலு மணி அளவில் ஒரு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டது. அந்த கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு மீண்டும் அவர் ரிவைஸ் செய்யப்பட்டார். அதாவது மீண்டும் அவருக்கு அந்த சிபிஆர் என்று சொல்லக்கூடிய கார்டியோ பல்மனரி ரிசசிடேஷன் செய்து மீண்டும் அவருக்கு வந்து பிளட் ப்ரெஷர், பிபி, பல்ஸ் எல்லாமே இப்போ தொடர்ந்து இருந்தது. பட் வென்டிலேட்டர் உதவியுடன் இருந்தார். பட் அந்த சிகிச்சையும் பலனளிக்காமல் ஏழு ஐம்பது காலை ஏழு ஐம்பது அளவில் அவர் உயிரிழந்தார்.
சார், அவர் வந்து உயிருடன் வந்து இலங்கை செல்வதா இன்னைக்கு இருந்தது. இந்த நிலையில இறந்திருக்காரு. ஃபார்மாலிட்டிஸ் எப்படி கொண்டு போறாங்களா? இங்கதான் இருக்கா?
இல்லை, இப்போ இப்போ வந்து பா இப்போ வந்து பிஎம் பண்ண போகிறோம் போஸ்ட்மார்ட்டம். ஏன்னா எம்எல்சி கேஸ் இது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு அவருக்கு வந்து வெளிநாடு, அவர் இலங்கைக்கு வாங்குவதற்கான ஏற்பாடுகள் அந்த சட்ட விதிமுறைப்படி நடந்துட்டு
எவ்வளோ பிக்கப் போயிடுவாங்க? நான் எவ்வளோ நாள் ஆகும் சார்?
இல்லை, இப்போ இது முடிச்சு கொடுத்துருவாங்க. ஒன்பது மணிக்குள்ளே பிஎம்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஃப்ரேம்ல வரீங்க. ஆமா மேடம்.